வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கேட்டை. இன்றைய திதி இரவு எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை துவாதசி, பிறகு திரையோதசி. இன்றைய யோகம் பிரபலாரிஷ்டம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மனசுல ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை இருக்குங்க. யாரு நம்ம கிட்ட வந்து சாதாரணமா பேசினா கூட நமக்கு எரிச்சலா தொல்லையா இருக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். வம்பு வழக்குகள்ல ஈடுபடாம விவாதங்கள் செய்யாம விட்டு கொடுத்து போறது நல்லது. வாக்குவாதம் பண்ணி பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்காதீங்க. மனசை அமைதியா வச்சுக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு இன்னைக்கு எதையுமே விட்டு கொடுத்து போறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் எதுவும் பெருசாகாம அமைதியா இருக்குங்க. மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருந்தாலும் சில நேரம் கலக்கத்தை கொடுக்கிற விஷயங்கள் நடக்கும். கவனமா இருங்க. மாணவர்களுக்கு நண்பர்கள் கிட்ட எந்த ஒரு விவாதத்திலையும் தர்க்கத்திலையும் ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. செய்ய நினைக்கிறத இன்னைக்கு செய்ய முடியாம போகலாம், அதுக்காக கவலைப்படாதீங்க. நாளைக்கு சிறப்பா முடியும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல நண்பர்களோட உதவியால சிலருக்கு அரசியல்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. தலைவராகக்கூடிய தகுதிகள் கூட சிலருக்கு நல்லதா இருக்கும். உறவினர்களோட அன்பும் பாராட்டும் இன்னைக்கு கிடைக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பங்காளி சண்டையெல்லாம் நீங்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட உங்களோட விருப்பங்களை சொல்லி நிறைவேற்றிக்க கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே அவசரப்படக்கூடாது. ரொம்ப பொறுமையா இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோம்னு எந்த விஷயத்திலையும் ஈடுபடாம யோசிச்சு நிதானமா முடிவெடுத்து செய்யறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதன் சந்திரனின் ராசியான கடகத்துல இருக்கிறதும் சிறப்பு. சந்திரனும் குருவும் பார்த்து குரு கேசரி யோகத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் விலகும். பணம் இன்னைக்கு வந்துரும் நாளைக்கு வந்துரும்னு நினைச்சிட்டு காத்திருக்கிறவங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சந்தோஷமா இருப்பீங்க. மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். பெண்களுக்கு கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்கு. கணவரோட அன்பு அதிகமா இருக்குங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். மாணவர்களுக்கு பெத்தவங்க மேல இன்னைக்கு பாசம் அதிகமா இருக்கும். உங்களுடைய காரியங்களை பக்குவமா பேசி நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுக்குமே எதையுமே துணிச்சலா செய்யற நீங்க கூட சில நேரங்கள்ல கலங்குற மாதிரி சில விஷயங்கள் நடக்கலாம். எதையுமே பொறுமையா கையாள்றது அவசியங்க. பரபரப்பா இருப்பீங்க. சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. அடுத்தவங்களுக்காக நீங்க செய்ய நினைச்ச விஷயம் இன்னைக்கு சிறப்பா செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யும். யார வீட்டுல பிரச்சனை இல்லாம இருக்கு? பேசிதான் தீர்த்துக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் வார்த்தைகளை கொட்டாம நிதானமா பேசுறது நல்லது. செய்யற வேலைகளை கவனத்தோட செய்யுங்க. மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்கும். நாளைக்கு எல்லாம் சரியாகிடும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல புதன் இருக்கிறதும் சிறப்பு. இரண்டாவது இடத்துல மூன்று கிரக சேர்க்கை, தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை இருக்கிறதுனால குடும்பத்துல ஒரு அமைதியான நிலை இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவு உங்களுக்கு திறமை இருக்கும். எதையுமே கட்டுக்குள்ள வச்சிருப்பீங்க. உங்களை மீறி எதுவுமே நடக்காதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பெண்களுக்கு உழைப்புக்கு தகுந்த வருமானம் இருக்கும். சந்தர்ப்பத்தை அனுசரிச்சு நிதானமா செயல்படுறது நல்லதுங்க. இருப்பதை கொண்டு திருப்தியா வாழக்கூடிய பண்பு உங்ககிட்ட இருக்கும். மாணவர்களுக்கு நீங்க எண்ணியது நடக்க கொஞ்சம் காலதாமதம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதுக்காக விரக்தி எல்லாம் அடைய வேணாம். பொறுமையா இருந்தீங்கன்னாவே காரியங்களை சரியா செஞ்சு மன நிறைவோட இருக்கலாம். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. சூழ்நிலைகளை அனுசரிச்சு விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறலாம். கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா உங்களுக்கு காரியங்கள் நடக்கிறது இன்னைக்கு நிச்சயமா நல்லபடியா நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய எண்ணங்களை சிறப்பா செயல்படுத்தலாம். நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் பெறுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விஷயங்களையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. நீங்க ஒண்ணு செய்ய போய் அது வேற ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கலாம். உங்க மனசுல அந்த எண்ணமே இருந்திருக்காது. ஆனா வீணான பழி பாவங்களுக்கு ஆளாகக்கூடிய நாளா இருக்கிறதுனால கவனமா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதன் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. சந்திரனை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. கஜகேசரி யோகம். சூரியன் உங்களோட ராசியில இருக்கிறதுனால பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். உங்களுடைய குடும்ப கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பலவிதமான அனுபவங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. வாழ்க்கைய மகிழ்ச்சியோட அனுபவிப்பீங்க. தொழில் செய்யறவங்க அதை ஸ்திரப்படுத்தி நிரந்தரமான வருவாய்க்கு வேண்டிய செயல்களை இன்னைக்கு செய்வீங்க. மாணவர்களுக்கு உங்ககிட்ட சில மாறுதல்கள் இருக்கும். உங்ககிட்ட வர்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் நல்ல சந்தர்ப்பங்களா இன்னைக்கு வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறீங்க. கல்வியில சிறந்த முன்னேற்றம் இருக்குதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. குடும்பத்துல உள்ளவங்களோட தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. உத்தியோகத்துல கூட போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்குங்க. மேலதிகாரிகளோட கோபத்துக்கு ஆளாகாம கவனத்தோட இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். பல வழிகளையும் உங்களுக்கு பணவரவு இருக்குங்க. புதிய முயற்சிகளை இன்னைக்கு செஞ்சீங்கன்னா சிறப்பா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. வியாபாரங்கள்ல கூட்டாளிகள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. எதுலையுமே லாபத்தை பாத்துருவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலர் ஆன்மீக துறையில இருக்கிறவங்க அல்லது அறநிலைய துறையில இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு சிறப்பான வருமானம் பெறக்கூடிய யோகமான நாளா இருக்குதுங்க. யோகா வகுப்புகள், தியானம் கத்து கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல குரு பார்வையில இருந்து ராசி அதிபதி விரயஸ்தானத்துல இருந்தாலும் சுபகிரகமான சுக்கிரனோட இணைந்து இருப்பது சிறப்பு. எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. அரசாங்க நன்மைகள் நடக்கும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்திலேயே நல்ல ஒற்றுமை இருக்கும். சிலருக்கு வாகன யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு குடும்பத்துல பிள்ளைகளோட கல்விக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் வரலாங்க. வீடு, வாகனம் இது வாங்குறதுக்காக முன்பணம் செலுத்தக்கூடிய அமைப்பும் சிலருக்கு இருக்கு. மாணவர்களுக்கு சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் செயல்படுறதுனால பட்ட மேல் படிப்பு, தொழில்நுட்ப கல்விகள் எல்லாம் இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிறப்பான பலன்கள் இருக்கு. மக நட்சத்திரக்காரங்களுக்கு முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய பதவிகள் சிலருக்கு கிடைக்குங்க. நல்ல சம்பளத்துல மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. உங்களோட திறமை எல்லாராலையும் பாராட்டப்படும். எந்த வேலைனாலும் தயங்காம செய்வீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க தாட்சாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு சிறப்பா இருக்குங்க. பண வசதிகளை வச்சு உங்களோட நிலைகளை நீங்க உயர்த்தி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது. பலவிதமான ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. குழந்தைகளோட கல்விக்காக அதுக்கு தேவையான செலவுகள் செய்யக்கூடிய நிலை இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல சொத்து விஷயங்களாலேயோ அல்லது சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். எதுக்கும் கலங்காம எல்லாத்தையும் சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராசி அதிபதி லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல சந்திரனோட வீட்டுல இருக்கிறதும் சிறப்பு. கன்னிராசிக்காரங்களுக்கு என்னங்க, எதை பத்தியும் கவலைப்படவே தேவையில்லைங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கக்கூடிய நல்ல காலமா தான் இருக்கு. கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு நல்லா வலுவா இருக்கும். எதை பத்தியும் கவலைப்படாம உங்களோட புதிய முயற்சிகளை தைரியமா நீங்க நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்லபடியா காரியங்களை தொடங்கலாம். பெண்களுக்கு மனசுல இருந்த பாரம் குறையும். புது புது எண்ணங்கள் உருவாகுங்க. அதை செயல்படுத்துற முயற்சியில வெற்றி காணக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சியில பின்வாங்க மாட்டீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. உங்ககிட்ட ஒரு விஷயத்த கொடுத்துட்டா முடியாதுன்னே சொல்ல மாட்டீங்க. சிறப்பா செஞ்சு காமிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான பயம் இருக்குங்க. கலக்க நிலையில இருப்பீங்க. மனசுல உற்சாகம் இருக்காது. சோம்பலா உணர்வீங்க. உடல் நிலையிலையும் சிலருக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்து வெட்டி பேச்சு பேசாம வேலைகள்ல கவனமா இருந்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை இடத்துல சக ஊழியர்களும் உங்களுக்கு நல்ல இணக்கமா இருப்பாங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்பத்துல இருந்து வெளிவர பாருங்க. மனசை போட்டு அலட்டிக்காம எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா ஈடுபடுறது நல்லதுங்க. உங்களால முடியாத பிரச்சனைகளுக்கு வீட்டுல உள்ள பெரியவங்க கிட்ட கலந்து ஆலோசிக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்துல இருந்து ராசி அதிபதி புதனோட இணைந்து கர்மஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய பேச்சுல கோபதாபங்கள் இல்லாம இனிமையா பேசக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை இடத்துல உங்களுடைய பேச்சு திறமையால அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். செல்வம் செல்வாக்கு சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல அமைதியான ஒரு சூழல் இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. சொன்ன சொல்ல காப்பாத்தி நல்ல பேர் வாங்குவீங்க. மாணவர்களுக்கு குடும்பம் நல்ல மகிழ்ச்சியா இருக்குங்க. குடும்பத்தினருக்காக உங்களுடைய ஆசைகளை கூட நீங்க இன்னைக்கு வெளிப்படுத்தாம விட்டு கொடுத்து அமைதியா இருப்பீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனநிலையில ஒரு விதமான குழப்ப நிலை இருக்குங்க. தெளிவா முடிவெடுக்க முடியாத தடுமாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மனசுல இருந்த தைரியம் குறையும். எதையுமே ஒரு சந்தேகத்தோட தான் பாப்பீங்க. பொறுமையா கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஜனக மாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட காரியங்கள்ல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பீங்கங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கடமை தவற மாட்டீங்க. உங்களோட பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. குடும்பத்தாருக்கிட்ட பாசமா நடந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுலையுமே அவசரப்படக்கூடாது. பதறிய காரியம் சிதறுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. வேலை இடத்துலயும் பிரயாணங்கள்லயும் ரொம்ப கவனத்தோட இருக்கணும். பண விஷயங்கள்ல கணக்கு வழக்குகள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஏழு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில லாபஸ்தானாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியும் கர்மஸ்தானாதிபதியும் இணைந்து பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. வரவுக்கேற்ற செலவு இருக்குங்க. ஆனா வரவு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்க எடுத்த வேலைகள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானமும் சரி அல்லது சன்மானம் இதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு மன நிறைவா நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெட்டி பெட்டியா பணம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய யோகமான நாளாவும் இருக்குது. பெண்களுக்கு கனவுகள் எல்லாம் நிறைவேறுங்க. கணவர்கிட்ட அன்பு அதிகமாகவே இருக்கும். ஆடை ஆபரணங்கள் சேரும். மாணவர்களுக்கு தெய்வீக மனப்பான்மை அதிகமா இருக்கும். தெய்வ வழிபாட்டுல அதிக கவனம் செலுத்துவீங்க. சிலர் வெளியூருக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் ரொம்ப துடுக்கா இருப்பீங்க. பேச்சுலயும் சரி, அடுத்தவங்களை கேலி கிண்டல் எல்லாமே பேசி ஒரு மாதிரி நல்ல ஒரு ஜாலியான மனப்பான்மையில இருப்பீங்க. ஆனா அடுத்தவங்க மனசு புண்படாம நடந்துக்கிறது நல்லதுங்க. வீண் வருத்தங்களும் சங்கடங்களும் ஏற்படுற சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கவனமா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு இழுத்தடிச்சவங்க கூட உங்களை தேடி வந்து பணத்தை கொடுத்துட்டு போகக்கூடிய சூழல்கள் இருக்கு. காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். வருமானம் சிறப்பா இருக்கும். மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலர் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல இருந்த குழப்ப நிலை மாறும். ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள்லாம் பலிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஊதா. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல சந்திரன் இருந்தாலும் கர்மஸ்தானாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு குறிக்கோள் அல்லது திட்டம் இல்லாம அந்த காரியத்துல இறங்க மாட்டீங்க. எந்த விஷயத்திலையும் உங்களுக்கு லாபம் எப்படி கிடைக்குங்கிறது யோசிச்சுதான் அந்த காரியத்தையே செய்வீங்க. உடன்பிறப்புகளால சிலருக்கு மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால உடன்பிறப்புகள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பெண்களுக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்கும். சிலருக்கு தேவையில்லாம பொருள் இழப்பு இருக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்களை கவனமா வச்சுக்குங்க. மாணவர்களுக்கு வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஆவணங்களை சரிபார்த்து எடுத்துட்டு போங்க. காவலர்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு தொந்தரவுகளை அனுபவிக்காம எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனோ தைரியம் அதிகமாகவே இருக்குங்க. சமயோசித புத்தியால உங்களோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். நண்பர்களோட உதவியும் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது சேவையில அதிக ஈடுபாடு இருக்கும். பெரிய மனிதர்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை எதுவுமே இருக்காது. நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
உத்திராட நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க என்னதான் யோசிச்சு யோசிச்சு ஒரு காரியத்துல ஈடுபட்டீங்கன்னாலும் சில நேரம் அது காலவாரி விட்டுறக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால கவனமா எச்சரிக்கையா இருக்கணுங்க. தேவையில்லாம யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. பண விஷயங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல குரு பகவானால பார்க்கப்பட்டு இருக்கிறது சிறப்பு. செவ்வாயும் குருவும் இணைந்து சந்திரனை பார்க்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய பொருளாதார நிலை சிறப்பா இருக்குங்க. நீங்க வராதுன்னு கைவிட்ட பணம், யாருக்கோ கடனை கொடுத்துட்டு உங்களுக்கு அது கிடைக்காதுன்னு நீங்க நினைச்சிருந்த பணம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மனசு சந்தோஷமான நிலையில இருக்கும். குடும்பத்துல உறவு நிலையும் நல்லாவே இருக்குங்க. உதிரி வருமானங்கள் கிடைக்கும். பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எந்த மாதிரி காரியத்திலையும் சிரமத்தை பார்க்காம சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களுக்கு பிரயாணங்கள் அதிகமாக இருக்குங்க. சிலர் வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய சூழல்கள் இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்குமே அறிவுரை கூறுறத தவிர்க்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. உடல்நிலையிலையும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யோசிக்காம நீங்க செய்யற விஷயங்கள்ல கூட இன்னைக்கு சிறப்பான நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்பங்களுக்கு இன்னைக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். கவலைகள்ல மூழ்கிருவீங்க. ரொம்ப கண்டிப்பா நடந்துக்கிருவீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. குரு பகவான் சந்திரனை பாக்குறதுனால எடுத்த காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இருக்காதுங்க. என்னதான் அர்த்தாஷ்டம குருவா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரங்கள்ல குரு பகவான் இருக்கிறதுனால கெடு பலன்கள் எதுவுமே இருக்காதுங்க. மனசை போட்டு அலட்டிக்கிறாம எதையுமே தைரியமா செயல்படுத்துறது நல்லது. மங்கள காரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். பெண்களுக்கு வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அழகு நிலையம் நடத்துறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே சைடு பிசினஸ் அல்லது பார்ட் டைம் வேலையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வருமானம் சிறப்பா இருக்குங்க. நல்ல லாபத்தை பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எப்பவுமே ஒரு ஆழ்ந்த யோசனையிலேயே இருப்பீங்க. மனசுல பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தேவையான பிரயாணங்களை செஞ்சுட்டு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. வீட்டு ரகசியங்களை யாருக்கிட்டையும் பகிராதீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. உடம்புல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மனசுல இருந்த கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குது. பிள்ளைகள் நல்லா ஆறுதலா இருப்பாங்க. உங்களோட சொல் பேச்ச கேட்டு நடந்துக்கிறதே உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபடாம யாரு எந்த பிரச்சனையை கூட்டினாலும் ஏழரைய கூட்டினாலும் நம்ம ஒதுங்கி போறது நல்லதுங்க. நம்ம தனியா சம்பந்தமே படாம இருந்தாலும் சில விஷயங்கள் நம்மளை தேடி வந்து நச்சரிப்பா இருக்கும். இதுல இருந்து நீங்க ஒதுங்கி இருக்கிறது நல்லது. எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து ராசி அதிபதியான குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியும் இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தோட இருக்கிறதுனால உங்க மனசுல இருந்த கலக்க நிலையெல்லாம் மாறுங்க. ரொம்ப நாளா மனசு ஒரு தவிப்போட இருந்திருந்தா கூட அந்த தவிப்பெல்லாம் மாறி இன்னைக்கு நீங்களே பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். காரியங்களை நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிருவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு மனசுல இருந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இன்னைக்கு வெளிப்படையா பேசி உங்களுடைய மனசை அமைதிப்படுத்திக்கிறீங்க. மனசுல இருந்த காயங்கள் எல்லாம் மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கனவுகள் நனவாகும். மாணவர்களுக்கு பெற்றவர்களோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். கல்வியில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆசிரியர்களோட பாராட்டு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வம்ப விலைக்கு வாங்காம வம்பு செய்யறவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யற போது கவனத்தோட இருக்கணும். கரண்ட்ல வேலை செய்யறவங்க எல்லாம் கவனமா இருக்கணுங்க. பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணம் பல வழிகள்ல வருங்க. சிலருக்கு லாட்டரி போன்ற விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு அது வருமானத்தை கொடுக்கும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்குங்க. சிலர் கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் பண்றதுல இன்னைக்கு அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. திருவிழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. மங்கள பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.